எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மருதமடு அன்னையின் பக்தர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மானிப்பாய் புனித அந்தோனியார் ஆலய வளாகத்திற்கு வருகை தந்த மடு அன்னையை வரவேற்கும் முகமாக பக்தர்கள் புடை சூழ பேண்ட் வாத்திய இசை முழங்க மடு அன்னையை உற்சாகமாக வரவேற்று அன்னையின் ஆசிரை பெற்ற கண்கொள்ளா காட்சிதனை காண்போம். வாருங்கள். அன்புடன் சார்ல்ஸ். நன்றி.
இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாராகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய மூவொரு இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனித மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறைவனின் புனித அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கன்னியருள் சிறந்த கன்னிகையே, கொள்ளும். மருதமடுவிலே திருப்பதி கொண்டு தேவருள் பொழிகின்ற சிவமாலை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கரடி புலி வாழும் கானகத்தூடே அருளை தந்து கருணை மழை பொழிந்து வருகிற சிவமாலை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நம்பி வந்தோர்க்கு என்றும் தப்பாது அடைக்கலம் அருளி வருகின்ற சிவமாலை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உம் திருப்பதிக்கு யாத்திரை செய்து இளைத்து களைத்து வருபவர்களுக்கு களைப்பாற்றி குளிர்ந்த நிழலை தந்து வருகிற சிவமாலை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மருதமடு திருப்பதியை நினைத்த இன்பத்தையும் இப்பதியிலே வசித்த மதுரத்தையும் அளிக்கின்ற சிவமாலை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வன்னி காட்டிலே பெற்ற மாதாவை போல் அன்பை அடியவர்களுக்கு இறங்கி வருகின்ற சிவமாலை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பிசாசுகளின் சோதனையால் துன்பமடைகின்றவர்களுக்கு தைரியம் தந்து புதுமை புரிகின்ற செபமாலை மாதாவே, செவிடருக்கு கேள்வியையும் ஊமைகளுக்கு நாவன்மையையும் குருடருக்கு கண் பார்வையையும் கொடுத்து புதுமை புரிகின்ற செபமாலை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல வியாதி வருத்தங்களையும் நீக்கி சுகம் கொடுத்து வருகின்ற செபமாலை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அழுகின்றவர்களை அரவணைக்கின்ற அன்னையாகிய செபமாலை. உணவானது கனவுகள் காணல் நீரானது மனதில் துன்பம் காட்டுகையில், மனதில் துன்பம் காட்டுகையில், நீ பேசு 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 அம்மா அன்பு தாயே, அனைத்து சுகம் தருவாயே, அமைதியிழந்த நெஞ்சங்கள் ஆறுதல் தேடி அலையுதம்மா அம்மா அன்பு தாயே.
கண்டடைந்தோம் நற்தாயின் பிள்ளைகள் நாமல்லவோ.
உடனடியாக ஒரு சிறிய வழிபாடு இருக்கும். அன்னையை வரவேற்று நாங்கள் திருப்புகழ் மாலை ஓதுவோம். அதனைத் தொடர்ந்து நீங்கள் வந்து மன்றாடலாம். ஆகவே தயவு செய்து நடு
புனித மரியாயே, பாவிகளின் தஞ்சமே, எங்களுக்காக இயேசுவை மன்றாடும்.
தயவு செய்து அமைதியாக அமர்ந்திருங்கள்.
அன்புள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த காணொளி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். எனவே எனது C.N.H.Charles என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போதுதான் நான் பதிவிடுகின்ற அடுத்த காணொளியினை உங்களால் பார்க்க முடியும். அத்துடன் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். மடு அன்னை பண்டத்தரிப்பு பற்றிமா பதியை தரிசித்த காட்சி காணொளியை தருவேன் என்ற நம்பிக்கையுடன் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். மரியே வாழ்க. நன்றி. வாழ்க வளமுடன்.